ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 442. பூமாதுரமே அணி மான் மான்மறை. சீர்காழி திருப்புகழ், ஷண்முகப்பிரியா ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
பூமாதுரமே அணிமான் மறைவாய் நாளுடையோன் மலிவானவர்.
பூமாதுரமே அணிமான் மறைவாய் நாளுடையோன் மலிவானவர்.
கோமான் முனிவோர் முதல் யாரும் இயம்பு வேதம்.
கோமான் முனிவோர் முதல் யாரும் இயம்பு வேதம்.
வானவர் கோமான் முனிவோர் முதல் யாரும் இயம்பு வேதம்.
வானவர் கோமான் முனிவோர் முதல் யாரும்
இயம்பு வேதம். பூராயமதாய் மொழி நூல்கள் ஆராய்வதிலாதடலாசுரர்.
பூராயமதாய் மொழி நூல்களும்
ஆராய்வதிலாதடலாசுரர். போரால் மறைவாயுரு வீதியின் வந்து கூடி.
போரால் மறைவாயுரு வீதியின் வந்து
கூடி. நீ மாறருளாயன ஈசனை பாமாலைகளால் தொழுதே.
நீ மாறருளாயன ஈசனை
பாமாலைகளால் தொழுதே. திருநீரார் தருமேனிய தேனியல் கொன்றையோடு.
திருநீரார் தருமேனிய தேனிய கொன்றையோடு.
நீரே தரு ஜானவி மாமதி கார்கோதர மாதுளை கூவிளை.
நீரே தரு ஜானவி மாமதி கார்கோதர மாதுளை கூவிளை.
நேரோடமிழா முதலாச்சடை எம்பிரானே.
நேரோடமிழா முதலாச்சடை எம்பிரானே.
போமாரினி வேறது போதெனவே யாரருளால் அவர் ஈதரு.
போமாரினி வேறது போதெனவே
யாரருளால் அவர் ஈதரு. போர்வேலவ நீல கலாவி வந்து நீடு.
போர்வேலவ நீல கலாவி வந்து நீடு.
நீடு பூலோகமுடே அருலோகமு நேரோ நொடியே வருவோய்.
பூலோகமுடே அருலோகமு நேரோ நொடியே வருவோய்.
சுரசேனாபதியாயவர் உன்னை அன்பினோடும் சுரசேனாபதியாயவனே உன்னை அன்பினோடும் காமா அரு சோம சமானனதாமா மணமாதது நீவ
காமா அரு சோம சமானன தாமா மணமாந்தது நீப
சுதாமாவெனவே துதியாதுழல் வஞ்சனேனை சுதாமாவெனவே துதியாதுழல் வஞ்சனேனை காவாயடிநாள சுரேசரையே சாடிய கூர்வடி வேலவ காராத்தரு காழியின் மேவி தம்பிரானே வஞ்சனேனை காவாய் அடிநாள சுரேசரையே சாடிய கூர்வடி வேலவ காராத்தரு காழியின் மேவிய தம்பிரானே வஞ்சனேனை காவாய் அடிநாள சுரேசரையே சாடிய கூர்வடி வேலவ காராத்தரு காழியின் மேவிய தம்பிரானே.
காவாய் அடிநாள சுரேசரையே சாடிய கூர்வடி வேலவ
காராத்தரு காழியின் மேவிய தம்பிரானே.
பாடல் எண் 442. பூமாதுரமே அணி என துவங்கும் சீர்காழி திருப்புகழ். பூ மாது உரமே அணி மால் மறை வாய் நாளுடையோன் மலி வானவர் கோமான் முனிவோர் முதல் யாவரும் இயம்பு வேதம். பூமாது தாமரையில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி தேவியை உரமே அணி மார்பிடத்தை வைத்துள்ள மால் திருமாலும் வேதம் சொல்லும் வாய் நான்கு உடையவனாகிய பிரம்மனும் கூட்டமான தேவர்களின் தலைவனான இந்திரனும் முனிவர்கள் முதலான யாவரும் சொல்லப்படும் வேதப்பொருளை பூராயமதாய் மொழி நூல்களும் ஆராய்வதிலாது அடல் அசுரர் போரால் மறை வாயுறு பீதியின் வந்து கூடி. ஆராய்ச்சியுடன் கூறும் நூல்களில் ஆராய்ச்சி செய்யாத அடல் அசுரர் வலிய அசுரர்கள் செய்யும் போருக்கு பயந்து மறைந்து தாம் கொண்ட பயம் காரணமாக வந்து ஒன்று கூடி ஒருங்கே வந்து நீமார் அருளாயென ஈசனை பாமாலைகளால் தொழுதே திருநீரார் தரு மேனிய தேனியல் கொன்றையோடு. நீ மாறு அந்த அசுரர்களாம் பகைவர்களை அழிக்க வல்ல ஒரு பகைவனை நீ தந்தருள் என்று ஈசனை பாமாலைகளால் பாடித் தொழுது திருநீறு விளங்கும் மேனியனே தேன் பொதியும் கொன்றை பூவுடனே நீர் ஏர்தரு ஜானவி மாமதி காகோதர மாதுளை கூவிளை நேரோடம் விழா முதலார் சடை எம்பிரானே. நீர் அழகுடன் ததும்பும் ஜான்ஹவி கங்கையையும் சிறந்த நிலவையும் காகோதரம் பாம்பையும் மாதுளம்பூ வில்வம் நேரோடம் நாவல் இலை விழா இலை முதலியன நிறைந்துள்ள சடையணி எம்பெருமானே.
போமாரினி வேறிது ஓதெனவே ஆர் அருளால் அவர் ஈதரு போர்வேலவ நீல கலாவி இவர்ந்து நீடு. எங்களுக்கு உய்ந்து போகும் வழி இனி உன்னை ஒழிய வேறு எது உளது, சொல்லி அருளுக எனவே என்று முறையிடவே நிறைந்த கருணை அருளால் அந்த சிவபெருமான் தந்தருளிய வேலவனே, நீலத்தோகை மயிலிலே ஏறி நீண்ட பூலோகமுடே அரு லோகமும் நேரோர் நொடியே வருவோய் சுரசேனாபதியானவனே உன்னை அன்பினோடும். இந்த பூலோகத்துடனே பாக்கி 6 லோகங்களையும் நேராக ஒரு நொடி பொழுதிலே சுற்றி வந்தவனே, தேவர்களின் சேனாதிபதியானவனே, உன்னை அன்பினால் காமா அரு சோம சமானன தாமா மணம் ஆர்தரு நீப சுதாமாவெனவே துதியாது உழல் வஞ்சனேனை. காமா மன்மத அழகு உடையவனே, 6 பூரண சந்திரனுக்கு சமமான ஆனன திருமுகங்களை உடையவனே, தாமா மணம் ஆர்தரு நீப மணமார்தரு நீப தாமா மனம் நிறைந்து வீசும் கடப்ப மாலை அணிந்தவனே, சுதாமா நல்ல ஒளியை உடையவனே என்றெல்லாம் உன்னை துதிக்காமல் திரிகின்ற வஞ்சனாகிய என்னை காவாய் அடிநாள் அசுரேசரையே சாடிய கூர்வடிவேலவா காரார் தரு காழியின் மேவிய தம்பிரானே காத்தருளுக. முன்பு அசுரர் தலைவர்களாகிய சூரன் முதலானவர்களை சம்ஹரித்த மிக கூரிய வேலாயுதத்தை உடையவனே, மேகங்கள் நிறைந்துள்ள சீர்காழியில் வீற்றிருக்கும் தம்பிரானே, உன்னை பலவாறாக போற்றி துதிக்காமல் திரிகின்ற வஞ்சனாகிய என்னை காத்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.